மகேஷ் வந்து பட்டமளிப்பு கொடுக்குறார் அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர். 10 10 மாணவர்கள் எடுத்திருக்காரு. எத்தனை மாணவர்கள்?
வெறும் 10 மாணவர்கள், 3000 பேருக்கு மீதி வந்து இருக்க மாணவர்கள் வெளியரங்கத்துல வந்து பயன்படுத்துறாங்க.
10 மாணவர்கள். வெளியரங்கம் மட்டும் இல்ல, எதுக்கு அவ்வளவு பணம்? ஒரு மாணவருக்கு 1000 ரூபாய்னா 3000 பேருக்கு எத்தனை கோடியா இருக்கு?
சரி.
அப்ப இப்படி தவறான வழிகாட்டுதலை அந்த கல்லூரி தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக செயல்படுது. இப்ப யூஜிசி நாம்ஸ் என்ன சொல்லுது? அந்த தேர்வு குழுல வந்து ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண் பேராசிரியர் இருக்கணும். அவங்க இல்லை அந்த தேர்வு குழுல.
இல்ல, இது வரைக்கும் இல்லை.
பள்ளி கல்லூரி இணை இயக்குனரும் மாவட்ட ஆதிய நல அலுவலகம் இணைந்து அதை ஆய்வு செய்யணுங்கிறாங்க. அவங்க ஆய்வு செஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, ஊழல் நடந்தது உண்மை, நல்ல சிறப்பு குழு அமைக்கணும், இது பெரிய விஷயமா இருக்கு அப்படின்ட்டு மீண்டும் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த சூழல் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றப்படுறாங்க. மாற்றப்பட்ட பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊழல் மூடி மறைக்கப்பட்டது. அவங்க வாங்குறது அவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், அந்த புக்கில் போட்டுற பேம்லெட்ல போட்டுருக்க ஃபீஸே 10,500 ரூபாய். ஆனா அவங்க வசூலிக்கிறது 25,000 ரூபாய்.
இது தெரியும்.
கம்ப்ளீட்டா முரண்பாடு. அப்ப அரசாணைக்கு எதிராகவும் செயல்படுறாங்க, பட்டியலின மாணவருக்கு எதிராகவும் செயல்படுறாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இருக்கக்கூடிய கல்வித்துறையில வந்து எப்படி வந்து சமூக சீர்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்களா, இல்ல அதனுடைய நிலைப்பாடு இப்ப எப்படி இயங்கிட்டு இருக்கு?
இல்ல, அது ரெண்டு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து அரசு சார்ந்த நிதி பெறுகிற கல்லூரிகள் அல்லது பள்ளிகள். அரசு பள்ளிகளிலேயே ஆசிரியர் பற்றாக்குறை என்பது வெளிப்படையான அறிந்த உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆசிரியர் பற்றாக்குறை, அடிப்படை வசதி இல்லை. பெரும்பான்மையான பள்ளிகளை பெண்களுக்கு டாய்லெட் வசதி கிடையாது. இன்றும் டாய்லெட்டை வந்து பட்டியலின மாணவர்களே கழுவ சொல்லக்கூடிய தலைமை ஆசிரியர்கள். இது ஒரு பக்கம் சாதியத்தினுடைய வடிவமா ஓடிக்கிட்டே இருக்கு. பல இடங்கள்ல அரசு பள்ளிகள் மூடு விழாவாகவும் நடந்துட்டு இருக்கு.
சமீபத்தில் கூட அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
ஐயா.
ஆண்டுக்கு ஒரு 500 பள்ளிகளை தனியார் பள்ளிகள் தத்தெடுக்க போகுது அப்படின்னு. இப்ப இதெல்லாம் பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவலா இருந்துச்சு. 500 பள்ளியை தனியார் பள்ளி தத்தெடுத்துச்சுன்னா அரசு பள்ளிகள் நிலைமை என்ன ஆகும்?
ம்.
ஏற்கனவே தமிழ்நாட்டுல புத்தீசல் போல தனியார் பள்ளிகள் கோடிக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க.
ஆமா.
எல்கேஜி யூகேஜி 40,000 50,000ங்கிறாங்க. அப்புறம் மீண்டும் இந்த நாட்டில் கல்வி என்பது ஒரு எட்டாக்கனியா மாறுவதற்கான வாய்ப்பு தான் இந்த சூழல் அரசை பொறுத்தளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
காமராஜர் ஐயா கண்ட கனவு வந்து பொய்யாக்கிடுவாங்களான்னு ஒரு அச்சம் இருக்கா?
மூடு விழா காண்பாங்களோட ஒரு அச்சம் இருக்கு. மூடு விழா காண்பவங்க
அது எப்படி வந்து காமராஜர் ஐயா வந்து பாமர மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து கல்வி கண் திறந்த காமராஜர் தான் இன்னைக்கு தலைமுறை பேசக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து திமுக அரசு மேல பயங்கரமா நீங்க குற்றம் சாட்டுறீங்க.
வேற வழியே கிடையாது. நிறைய இடங்கள்ல ஆசிரியர் இல்லாத அவலங்கள் தான். ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க, அங்கே பள்ளிக்கூடம் இல்லை. உதாரணம் கரூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 13 அரசு பள்ளிகள் மூடி இருக்கிறாங்க. 13 அரசு பள்ளிகளே மூடுவிழா நடந்திருக்கு. அப்ப இதை நம்ம எப்படி மாற்றம்னு பார்க்க முடியும்? அரசு பள்ளியில படிக்கிறதே ஏழை எளிய மாணவர்கள், குறிப்பாக பட்டியல் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் ஏழை எளிய மாணவர்கள், இவர்கள் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுறப்ப தனியார் மய கல்வினா பணம் கட்டி எப்படி படிக்க முடியும்? அப்ப அரசு நமக்கு எதுக்கு? அதுக்காக நாங்க வைக்கிற கோரிக்கை கூட என்னன்னா, அனைத்து அரசியல் தனியார் பள்ளிகளும் அரசு உடைமை ஆக்கணும்.
ம்.
அரசு வந்து பள்ளிகளையும் தனியார் உடைமை ஆக்கணும். அதே மாதிரி கல்லூரிகள் எடுத்தீங்கன்னா படுமோசமா இருக்கு. அரசாணை 92 தமிழக அரசு ஒரு ஜீவோ கொண்டு வந்தாங்க. அந்த 92 ஜீவோ வந்து என்ன சொன்ன 2012 ஆதாரத்தில் கொண்டு வருது. அந்த ஜீவோல என்ன சொல்றாங்கன்னா, அரசு நிதி பெறுகின்ற அல்லது சுயநிதி கல்லூரிகளில் பட்டியலின பழங்குடியின மாணவர்கள் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு பீஸே 3500ல இருந்து 5500 ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடாது.
ம்.
இதுதான் அந்த ஜீவோ 2012 கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆனா திருச்சியில பிஷப் ஹீபர் காலேஜ் ஒரு காலேஜ் இருக்கு.
ம்.
அந்த காலேஜை பின்னு நம்ம பார்க்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 1864 ஒரு கிறிஸ்தவ மிஷினரியால் துவங்கப்பட்ட அந்த கல்லூரி.
ம். ஆமா, இன்னைக்கு வந்து பிரசித்தமான ஒரு கல்லூரியில வந்து இந்தியால ஃபேமஸான.
கல்லூரி இந்தியாவில் ஃபேமஸான கல்லூரி, பலமான மாணவர்கள் அங்க படிக்கிறாங்க. ஆனா அந்த கல்லூரி என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத அன்னைக்கு அது கேள்விக்குறியாது. அந்த பகுதியை சேர்ந்த திருச்சி திருமண்டலத்தை சேர்ந்த ஏழை எளிய பட்டியலின மக்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நோக்கமா 1864 துவங்குறாங்க. 1926 அது பிஷப் ஹீபர் காலேஜா மாறுது. இன்னைக்கு அந்த கல்லூரியில ஒரு ஆண்டுக்கு 14,000 மாணவர்கள் படிக்கிறாங்க.
ஒரு ஆண்டுக்கு
ஒரு ஆண்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர் ஸ்ட்ரென்த் 14,000. அவ்வளவு பழம்பெருமை பொருந்திய அந்த கல்லூரியில 2006ல இருந்து 2011 வரைக்கும் மாணவருடைய கல்வி உதவித்தொகை ஊழல் அப்படிங்கிற பகிரங்கமா வெடிக்குது. ஸ்காலர்ஷிப், எஸ்சி மாணவர் ஸ்காலர்ஷிப்.
ஸ்காலர்ஷிப்.
அப்ப 2013 இருந்த ஒரு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கல்லூரி ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சப்ப ஊழல் கண்டுபிடிக்கப்படுது. கண்டுபிடிக்கப்பட்டு பள்ளி கல்லூரி இணை இயக்குனரும் மாவட்ட ஆதிய நல அலுவலகம் இணைந்து அதை ஆய்வு செய்யணுங்கிறாங்க.
ம்
அவங்க ஆய்வு செஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, ஊழல் நடந்தது உண்மை, நல்ல சிறப்பு குழு அமைக்கணும், இது பெரிய விஷயமா இருக்கு அப்படின்ட்டு மீண்டும் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த சூழல் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றப்படுறாங்க. மாற்றப்பட்ட பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊழல் மூடி மறைக்கப்பட்டது. அதுக்கு அரசு அதிகாரிகளும் உடந்தை, கல்லூரியும் உடந்தை.
சரி, அந்த
இந்த சூழல்ல இந்த அரசு ஆணை 92வது நாள் நடைமுறைப்படுத்துறாங்களான்னு பார்த்தா இல்ல.
இல்ல
5500 ரூபாய் வாங்க வேண்டிய ஒரு பட்டியல் இன பழங்குடியின மாணவர்கிட்ட அவங்க வாங்குறது, அவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அந்த புக்கில் போட்டுருக்க ஃபேம்லெட்ல போட்டிருக்க ஃபீஸே 10,500 ரூபாய். ஆனா அவங்க வசூலிக்கிறது 25,000 ரூபாய்.
25,000.
கம்ப்ளீட்டா முரண்பாடு. அப்ப அரசாணைக்கு எதிராகவும் செயல்படுறாங்க, பட்டியலின மாணவருக்கு எதிராகவும் செயல்படுறாங்க. குறிப்பா எந்த நோக்கத்துக்காக சிறுபான்மையினர் ரைட்ஸ் அந்த உரிமை அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கல்லூரி இன்னைக்கு சிறுபான்மை ரைட்ஸ்ல அந்த சிறுபான்மை இருக்கக்கூடிய பட்டியல் பழங்குடியினர் பிற்படுத்துற ஏழை எளிய மாணவர் இல்லாம அந்த கல்லூரி இன்னைக்கு வெளி மாநிலங்களை சேர்ந்த உயர் ஜாதி என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த கும்பல் படிக்கக்கூடிய கல்லூரியா மாறி இருக்கு.
குறுக்கீடு இந்த சிறுபான்மை நலத்துறை அந்த கல்லூரி அப்படின்னு சொன்ன பிறகு modi அரசாங்கம் வந்த பிறகு அவங்களுக்கு எல்லாம் தெரியும், மாணவர்களுக்கு வந்து வங்கி கணக்கு ஆரம்பிக்க சொன்னாங்க. என்னுடைய மகன் வந்து ஒரு சிறுபான்மை கல்லூரியில தான் படித்தான், ஜேபிஆர் பேரரசு இன்ஜினியரிங் காலேஜில் தான். ஆனால் அவனுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து 80,000 ரூபாய் வந்து மத்திய அரசுடைய, மாநில அரசு மத்திய அரசுடைய சிறுபான்மையுடைய ஸ்காலர்ஷிப் கிடைச்சது. ஸோ வந்து அது இதுக்கு முன்பாக வந்து ஊழல் நடந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏனென்றால் congrass ஆட்சி காலத்துல வந்து டைரக்டா அந்த கல்லூரிக்கு அந்த பணம் போய் சேர்ந்தது, கல்லூரி மாணவர்கள் தர அதுல வந்து நீங்க சொல்ற போல ஏதாவது ஊழல்கள் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஆமா, கல்லூரி போய் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆனா இன்றைக்கு மாணவருடைய அக்கௌண்ட்லயே வந்து அந்த பணம் சேரும்போது இல்ல இல்ல modi அரசுக்கு வந்த பிறகுதான்.
ஆதாரத்தோட இருக்கு. இல்ல, அதை நான் மறுக்கல. 2015 சிஸ்டம் வந்துருச்சு.
ஏன்னா இன்னும் நான் அதுல வந்து பங்கு, அது பயனாளி, நான் அதனுடைய பயனாளி, என் குடும்பத்தில் உள்ள அந்த என் மகன் அது அந்த பயனாளியா இருந்தான்னு சொல்லிட்டு அது பதிவு பண்றோம்.
பயனாளி
அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஆட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு அரசாங்கம் உதவி செய்தால் அது வந்து நம்ம வந்து சொல்லுதான்.
இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு, அதுக்கு தான் விளக்கம். அது modi அரசால் கொண்டு வரப்படல. 2015 திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆற்காடு லுத்தரன் திருச்சபை டானிஸ் மிஷன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அங்க 12வது படித்து இறந்து போன ஒரு மாணவனுடைய கல்வி உதவித்தை 1250 ரூபாய் ஒரு வாத்தியார் கைது பண்ணி எடுத்துட்டார்.
ஓ,
இதைத்தான் தலித் விடுதலை கண்டுபிடிக்குது 2015 கண்டுபிடித்து.
2015.
அப்ப அரசுக்கு வச்ச கோரிக்கை என்னன்னா, இனிமேல் கல்வி உதவித்தொகையை மாணவர் வங்கி கணக்கிலே செலுத்து.
எப்ப 2015 தொடர் போராட்டத்தை நடத்தி அந்த வாத்தியார் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு இந்த வரலாறுலாம் இருக்கு.
2015.
அப்ப 2015க்கு பின்னாடி தான் நீங்க சொல்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்லைன் சிஸ்டம், அந்த மாணவர் வங்கி கணக்கு இருக்கணும், மாணவர் வங்கி கணக்கிலே பணம் போடுவது அப்படின்னு இன்னைக்கு இருக்கு. அதுல நம்ம யாரும் தலையிடல. நான் சொல்ல வர்றது, அரசாணை 92க்கு எதிராக இந்த கல்லூரி செயல்படுது.
அதுக்கு முன்னாடி செயல்படுகிறது கல்லூரி நிர்வாகம்.
தமிழ்நாட்டில் பல கல்லூரி செயல்படுது, பல கல்லூரி செயல்படுது. அது குறிப்பாக மைனாரிட்டி ரைட்ஸை வச்சிருக்கக்கூடிய இந்த bisop heber college செயல்படுதுங்கிற என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, அந்த கல்லூரிக்கு எதிராக அரசாணை 92 வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உங்க தலித்து விடுதலை முன்னணி சார்பில் வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
அரசாணை 90 வந்ததுக்கு அப்புறம் பல கல்லூரிக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறோம், கல்லூரிக்கு அழுத்தங்கள் கொடுத்துருக்குறோம், செக்ரட்டரி லெவலில் சந்திச்சு பேசியிருக்கிறோம். ஆனா எது நடந்தாலும் அந்த கல்லூரி இன்டைரக்டா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ங்கிற பேர்ல தான் சொன்னோம் இல்லையா, 5500 வசூல் பண்ற ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை 10,500 காட்டுறாங்க. ஆனா வசூல் பண்ண 25,000.
25,000
அந்த பீஸ் இந்த பீஸ் அப்படி இப்படின்னு போட்டு ஒரு மாணவர்கிட்ட 25ல இருந்து 40,000 வசூல் பண்றாங்க. இது பகிரங்கமா நடக்கிற கொள்ளை. கல்விக்குள்ள அந்த கல்லூரி மட்டும் இல்ல, பகிரங்கமா அது ஒரு நான் அதுல அழுத்தம்
சரி, இது சம்பந்தமா வந்து உயர்கல்வி அமைச்சரை நீங்க பார்த்துருக்கீங்க?
உயர்கல்வி அமைச்சரை பார்த்திருக்கோம், மனு கொடுத்திருக்கிறோம், விசாரணை போட்டிருக்கு. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் அதனை விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. விசாரணை ஓடிட்டு இருக்கு. விரைவில் வழக்கு பதிவு செய்வதற்கான முயற்சி எடுக்கப்படும். ஒண்ணு. இன்னொரு முக்கிய அந்த கல்லூரி இன்னொரு மோசமான ஒரு மோசடியை பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு 3000 பேருக்கு இந்த கான்வெகேஷன் பட்டமளிப்பு நடக்குது. 3000 பேருக்கு ஒரு மாணவருக்கு 1000 ரூபாய் அதுக்கான செலவினங்களை வசூல் பண்றாங்க.
ம்.
ஆனா அந்த கல்லூரிக்குள்ளேயே போதுமான அரங்கம் இருக்கு, இடம் இருக்கு.
ம்.
அவங்க அங்க பட்டமளிப்பு நடத்துறது இல்லை, வெளியில இடத்தை வாடகைக்கு வாங்கி ஷெட்டு போட்டு நடத்துறாங்க.
ம்.
இந்த ஆண்டு அன்பில் மகேஷ் வந்து பட்டமளிப்பு கொடுக்குறாரு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர். 10 10 மாணவர்கள் எடுத்திருக்காரு. எத்தனை மாணவருக்கு?
வெறும் 10 மாணவர்கள், 3000 பேருக்கு மீதி வந்து இருக்க மாணவர்கள் வெளியரங்கத்துல வந்து பயன்படுத்துறாங்க.
10 மாணவர்கள். வெளியே மட்டும் இல்ல, எதுக்கு அவ்வளவு பணம்?
ம்.
ஒரு மாணவருக்கு 1000 ரூபாய்னா 3000 பேருக்கு எத்தனை கோடியா இருக்கு?
ஆயிடுச்சு. ம்.
அப்ப இப்படி தவறான வழிகாட்டுதலை அந்த கல்லூரி தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக செயல்படுது.
ம்.
அதுல எஸ்சி மாணவர் இருக்கிறான், பிசி மாணவர் இருக்கிறான்.
எல்லாமே இருக்காங்க.
1000 ரூபாய் அதிகம் தானே ஒரு டிகிரி அளிப்பு விழாவுக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அது நீ வந்து அது எல்லா மாணவர்களையும் மேலே ஏற்றது கிடையாது.
ம். ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் மட்டும்.
10 மாணவர்களை ஏற்றிருக்கீங்க இந்த ஆண்டு.
வெறும் 10.
நிகழ்வு 10 10 மாணவர் அமைச்சர் கொடுக்குறாரு, போயிடுறாரு. அதுக்கு எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்?
ம்.
இது ஒரு மோசடி. அந்த கல்லூரி முதல்வர் தேர்வே யூஜிசி நாம்ஸ்க்கு எதிராக தேர்வு செய்யறாங்க.
ம். ஓ.
இப்ப யூஜிசி நாம்ஸ் என்ன சொல்லுது? அந்த தேர்வு குழுவுல வந்து ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண் பேராசிரியர் இருக்கணும்.
ம்.
அவங்க இல்லை அந்த தேர்வு குழுல.
இல்ல, இது வரைக்கும் இல்ல.
தேர்வுல அவங்க வச்சுக்கல.
தேர்வு வச்சுக்கணும்.
இந்த இப்ப இருக்கிற அந்த பிரின்சிபல் தேர்வு செஞ்சாங்க இல்லையா, அவங்க தேர்வுக்குள்ள ஒரு பட்டியல் இன பேராசிரியர் இல்லை.
ம். ம்.
ரெண்டாவது, சம்பந்தமே இல்லாத ஒரு பொறியியல் கல்லூரியுடைய பேராசிரியர் தேர்வுக்குழுக்கள் உள்ள கொண்டு வராங்க.
ம். ம்.
ஏன் உங்க கலைக்குழுல அங்கே அந்த கலை கல்லூரியில் ஆளே இல்லையா?
ம்.
நிச்சயமா.
அப்ப திட்டமிட்டு மோசடியாக யூஜிசியினுடைய விதிமுறைகளுக்கு எதிராக இப்ப இருக்க பிரின்சிபாலும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க தேர்வுகள் பின்னாடிதான் இவ்வளவு பெரிய ஊழலே வந்து அரங்கேறிச்சு.
அரங்கேறும். ம்.
முக்கியமான ஒரே ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணியாகணும். நல்ல நோக்கத்தோடு செயல்பட்ட அந்த கல்லூரி KNH scholarship நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அந்த KNH scholarship மூலியமா மாணவர்களுக்கு இலவச கல்வி, எஸ்சி அண்ணன் பிசி அண்ணன் தங்கிக்கலாம், உணவு தங்குமிடம் ஃப்ரீ.
ம்.
இப்ப அது சிஇ ஹாஸ்டலா மாத்தி இருக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ண அம்மா வந்ததுக்கு அப்புறம் எப்ப ஒரு பெண் அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அனைத்து துறையை சார்ந்த அனைத்து சமூக சேர்ந்த மாணவர்களையும் கல்லூரி ஹாஸ்டல் விட்டு வெளியேற்றிட்டாங்க.
ம்.
இந்த ஆண்டு அவங்க எங்க போய் தங்குவாங்க?
இந்த ஆண்டு.
யூஜி அங்க படிக்கிறான், யூஜி அங்க படிக்கிறான், பிஜி அங்க ஜாயின் பண்றான், ஃபர்ஸ்ட் இயர் அங்க படிக்கிறான், சாப்பாடு இலவச தங்குங்கிறதெல்லாம் அந்த கல்லூரிக்கே வரான்.
இதை நம்பிதான் வந்திருக்காங்க. ஆமா. கல்லூரி. ஆமா.
நீ வெளியேற்றி விட்டா எங்க போவான்?
அவன் எங்க போவான்? அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா மாறிடும்.
வாழ்க்கை மட்டும் இல்ல, அவன் நோக்கம் என்னன்னா இன்னொரு பெய்டு ஹாஸ்டலுக்கு அவனை மாத்தணும்.
ஓ.
இன்கம் சோர்ஸ், பணத்தை வசூலிக்கின்ற கந்து வட்டிக்காரனை விட மோசமான நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு தனியார் கல்லூரி செயல்படுது.
இன்கம் சரி, எந்த மாதிரியான மாற்றம் கொண்டு வரணும் இந்த தமிழக அரசு, எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, நான் முதலே சொன்னது மாதிரி தனியார் பள்ளி கல்லூரிகளை எல்லாமே அரசுடையமாக்கிறது.
ம்.
அரசுடையமாக்கிட்டு இவங்களுக்கு கொடுக்குற 5000 10,000 ஸ்காலர்ஷிப்க்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடு.
ம்.
இப்ப எஸ்சி மாணவர் ஸ்காலர்ஷிப் கொடுக்குற, பிசி மாணவர் ஸ்காலர்ஷிப் கொடுக்கல, எல்லாத்தையும் ஒண்ணு ஆக்கிட்டு ஃப்ரீ எஜுகேஷன் கொடு.
ம்.
என்னைக்கு இந்த ஃப்ரீ எஜுகேஷன் சிஸ்டம் தமிழ்நாட்டுல வரதோ அன்னைக்கு தான் தரமான கல்வி கொடுக்கும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அமைச்சருக்கு பின்னாடி ஒரு பல்கலைக்கழகமே இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
எந்த அமைச்சரும் பூர்வீகத்திலிருந்து கோடீஸ்வரன் வந்ததில்ல, சாதாரண ஆட்களா இருந்தாலும் இது ரெண்டு பேர் தான்.
அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும்
நான் வந்து எந்த அமைச்சர் சொல்ல, திமுக நல்லவங்க அண்ணா கெட்டவங்க சொல்ல, ரெண்டு அமைச்சர்களுமே சாதாரண நிலையிலிருந்து மேல வந்த அமைச்சர்கள் இனி கல்வி குடை வள்ளலா இருக்கிறாங்க.
ம்.
இவங்க எங்க இருந்து பணம் வந்துச்சு?
ம்.
தனியார் நிறுவனம் தானே. அப்ப கல்வி கொள்கையில் அடிக்கிற கொள்ளை தானே. ஏன் அரசு வந்து அதை பொது உடைமையாக்க கூடாது? கல்வியை, மருத்துவத்தை பொது உடைமையாக்கு, கல்வியை பொது உடைமையாக்கு. என்னைக்கு கல்வியும் மருத்துவமும் கல்வி வந்து பொது உடைமை மாறுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுல ஒரு தரமான, நீ எத்தனை சிஸ்டம், நீ சமைச்சர் சிஸ்டம், எந்த சிஸ்டம் கொண்டு வந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். இது ஒழிக்கணும்னா ஒரே விதமான அனைத்து மாணவருக்கும் இந்த கல்வி இலவச கல்விங்கிறத அரசு கொண்டு வரணும்.
இலவச கல்வி.
தனியார் பள்ளி கல்லூரிகளை அரசு உடைமையா மாற்றணும்.
அரசு நிச்சயமா வந்து மாணவருடைய எதிர்காலத்தை முன்னோக்கி வருகின்ற சமுதாயத்திற்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுடைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காணும், வல்லரசு நாடாகும், தமிழகம் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசுக்கு நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க.
பல்லாச நாடாக.
நிச்சயமா வந்து இந்த அரசு ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையிலே உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.